ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் பசங்களுக்கு பிஸ்கட் வந்து கொடுத்துருந்தேன். வெறும் வயிற்றுல பிஸ்கட் சாப்பிடக்கூடாது. ஆனால் ஆக்சுவலி வந்து ரொம்ப நாள் ஆச்சு பிஸ்கட்லாம் வெறும் வயிற்றுல சாப்பிட மாட்டாங்க. இன்றைக்கி காலையில் வந்து பிஸ்கட் கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு டியூஷனுக்கு கிளம்பியிருந்தாங்க. டியூஷனுக்கு போயிட்டு வந்த அப்புறமா லைட்டாக மழை பெஞ்சுது. ஸ்கூல் வந்து எப்படியும் 2 நாள் லீவு. அதனால் வந்து பசங்க வந்து நூடுல்ஸ் கேட்டதுனால நூடுல்ஸ் செஞ்சுட்டு 2 பேருக்கும் தட்டில் வந்து போட்டு கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி என்ன சமையல்னால் வாழைக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு செஞ்சுருந்தேங்க. அது வந்து கொஞ்சம் வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்காம சமைச்சது. அதோட கூடவே வந்து கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸும் வந்து பார்த்து சமைச்சது. அதனால் வந்து கொஞ்சம் குழம்பு வந்து ஆயிலியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நான் வந்து அதிகமாக ஆயில் எப்போவுமே சேர்க்க மாட்டேன். இப்போ கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணாமல் வெறும் வெங்காயம் பூண்டு கூட இல்லாமல் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் எக்ஸஸாக சேர்த்துருக்கேன். குழம்பு வந்து இப்போ தண்ணி மாதிரி இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. கொதித்து கெட்டியான அப்புறமா ஆயில் வந்து கரெக்டாக வந்துடும். சாதம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பால் அடுப்பு மேலே வச்சுருந்தேன். பால் நல்லா சூடான அப்புறமா இறக்கி வச்சுட்டு இந்த பால் வந்து 1 லிட்டருங்க. 1 லிட்டர் பால் வந்து இங்கே ஒடிசாவில் 30 ரூபா. இந்த கிராமத்தில் தான். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு கிராமத்தில் வேறு ரேட்டுக்கு கூட விற்பாங்க. அதுக்கப்புறமா பசங்களுக்கு 2 பேருக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டேன் சாப்பாடு. அதுக்கப்புறம் குழம்பு வச்சுட்டு கொஞ்சமாக ஊறுகாய் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதை வந்து கட்டான்னு சொல்லி ரெடி பண்ணியிருந்தது. அதை வந்து அதோட சேர்த்துட்டு பசங்களுக்கு சாதத்தோடு சேர்த்து ஊட்டி விட்டுட்டு காயெல்லாம் இந்த மாதிரி வச்சு நம்ம பிசைஞ்சு சாதத்தோடு ஊட்டினோம்னா சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்ட அப்புறம் பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு லைவ் பண்ணியிருந்தேன். லைவ் முடிச்சுட்டு வீடு வாசல்லாம் பெருக்கி தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு பசங்க வந்து கொஞ்சமாக பொரி பாலில் போட்டு சாப்பிட்டாங்க. பெரியவன் வந்து சாப்பிடல, அவன் வெறும் பால் மட்டும் குடித்தான். சின்னவன் வந்து பொரியும் கொஞ்சமாக போட்டுட்டு சாப்பிட்டுட்டான். அதுக்கப்புறம் 2 பேரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் நல்லா படிச்சுட்டு சீக்கிரமாகவே இருட்டிடுது. அதனால் 5 மணிக்கு எல்லாமே வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2 பேரும் வந்து இவர் வந்து பெரியவர் மேக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தார், சின்னவர் வந்து ஒடியா லாங்குவேஜ் படிச்சுட்டு இருந்தான். 2 பேரும் படிச்சுட்டு இருக்கும்போது நான் வந்து என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா லைவ் பண்ணியிருந்தேன். லைவ் பண்ணும்போது நீங்களே பார்த்துருப்பீங்க, 2 பேரும் அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தாங்க என் கூட. அதுக்கப்புறமா சரி சமைக்கலான்னு சொல்லி வந்துட்டேன்.
இப்போ வந்து தோசை செய்கிறேன் சாப்பிட்றதுக்கு. ஓகே, கொஞ்சம் கல் தோசை மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஊற்றிருக்கேன். லைவ் முடித்த உடனே சமைச்சிட்டு இதுக்கப்புறம் பாத்திரம்லாம் கழுவிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி வச்சிடணும். நாளைக்கு வியாழக்கிழமை. எப்போவுமே நைட்டில் தூங்கும்போது பாத்திரம்லாம் கழுவிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி தான் வைப்பேன். இருந்தாலும் கொஞ்சம் நல்லா சுத்தமாக தொடச்சி எல்லா பக்கமும் தொடச்சி விடணும். ஏன்னா நாளைக்கு வியாழக்கிழமை விரதம். அதனால்.
அப்புறமா பசங்களுக்கு வந்து சாப்பிட கொடுத்துட்டேன். இவருக்கு வந்து ஒரு குட்டி தோசை, பெரியவருக்கு வந்து 2 குட்டி தோசை. அதுக்கப்புறம் குழம்பு மதியம் வச்சது நல்லா இந்த மாதிரி திக்காக பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா கஞ்சி சாதம் நான் சாப்பிட்டுக்கிட்டேன். நாளைக்கு வியாழக்கிழமை வேறு தான் பச்சரிசி சாப்பிட போகிறதுனால கஞ்சி சாப்பிட்லான்னு சாப்பிட்றேன். அதுக்கப்புறமா பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டு அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுத்துட்டேங்க. இதாங்க ஃபுல் டே விலாகு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா.
நன்றி, வணக்கம்.